ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. உன் வீட்டு குலதெய்வத்தோடு உன்னை தேடி வந்துள்ளேன். உன் மனதில் நினைத்த காரியம் இதோ நினைத்தபடியே நடக்கப் போகிறது. உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போதும் அல்லது பலனை பிறர் அனுபவிக்கும் போதும் வருத்தப்படாதே. ஏனென்றால் அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளையும் விரைந்து முடிப்பதற்குத்தான் அப்படி செய்கிறார்கள். ஆகவே அந்த சமயத்தில் உனக்கு வருத்தம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனாலும் உன் கர்ம வினைகள் குறைவதென்று நிம்மதியாக இருந்து கொள். எந்த எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நினைத்து நினைத்து கவலைப்படாதே. நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி சென்று கொண்டே இரு. எல்லாம் நன்மைக்கென்று சொல்கிறீர்களே என் முருகப்பெருமானே, ஆனால் என் வலிகளும் வேதனைகளும் எல்லாம் அப்படியே இருக்கிறதே. எந்த நன்மையும் நடக்கவில்லை என்று சொல்கிற நடக்கவில்லையே, எந்த நன்மையும் நடக்கவில்லை, அப்படித்தானே? கொஞ்ச நாள் பொறு, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக பலிக்கும். ஏனென்றால் நீ அனுபவிக்கும் துயரங்களை பெரிதாக நினைத்தே போராடுகிறாய். அது உன்னை தற்காலிகமாக இருக்கவே நான் இங்கு போராடிக்கிறேன் போராடி கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லது செய், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதை செய்து கொண்டே இரு. எதற்காகவும் பயப்படாதே. முதலில் அதை புரிந்து கொள். நான் சொல்வதை மட்டும் செய். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். இந்த முருகப்பெருமான். இன்பமும் துன்பமும் நிலையில்லாதது. இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காமல் இரு. உனது நலனை விரும்புகிற இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு நன்மையை மட்டும் செய்வதில் என்பதை உறுதியாக நம்பிக்கையோடு இரு. அதேபோல்தான் கஷ்டம் வருவது எல்லோருக்கும் வருவதுதான். எல்லோரும் அதை அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதன் பிடியிலிருந்து யாரும் உடனடியாக தப்பவே முடியாது. மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் நீ அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறாய். ஆனால் இப்பொழுது உனக்கே கஷ்டம் என்று நினைத்து வந்து அந்த நிலை வந்ததும் எதை எதையோ என்னென்னவோ நினைத்து கொண்டு வாழ்விலேயே பிடிப்பில்லாமல் இருக்கிறாய் நீ. உன் மனசு இப்பொழுது என்ன சொல்லுது தெரியுமா? பிறந்தது முதல் இப்பொழுது வரைக்கும் சொல்ல முடியாத பல துயரங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறேன் முருகா. இதிலிருந்து என்னை மீட்டு கொண்டு வருவதற்கு யாருமே இல்லையே என்று தானே புலம்பிக் கொண்டிருக்கிறாய் நீ.
நான் சொல்லட்டுமா? நீ இதுவரை அனுபவித்த சித்திரவதைகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் என நெஞ்சையே என்னுடைய நெஞ்சையே பிழிய வைக்கிறது. சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் வாழ்க்கையோட பூரண ரகசியம். இதை உணர்ந்தவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். வாழ்க்கையில் சில பேர் நம் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாக இருப்பார்கள். அதே நேரத்தில் வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக உடனே சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பிரபஞ்சத்தில், இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். நான் உனக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இரவில்தான் மின்மணி பூச்சியோட வெளிச்சம் நமக்கு தெரியும். பகலிலே அது தெரியவே தெரியாது. அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும். ஆனால் நீ வாழ்க்கையினோட படிப்பை வெளிச்சத்தில் பார்க்க முடியாது, உணரக்கூட முடியாது. இருளில் அலைந்து அதை நீ உணரும்போதுதான் வாழ்க்கை என்ற ஆத்மார்த்த வெளிச்சம் என்ன என்பதை நீ உணருவாய். வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் எப்பொழுது தெரியுமா? உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கை நடக்குது, அது சரியாக நடக்குமா என்ற பயம்தான். அந்த பயத்தில் தான் உன் வேலையில் தடங்கல்கள் வருகிறது, பல பிரச்சனைகள் வருகிறது, பல பிரச்சனைகளை நீயே உருவாக்கி விடுகிறாய். பயப்படாதே என்றுதான் நான் சொல்ல முடியும். உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாமே உனக்கு நான் கொடுத்த வாய்ப்புகள் தான். அதை மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய். உனக்கான வழியை நான் உருவாக்கி கொடுத்து விட்டேன். அதில் நீ பயணிக்க பயணிக்க பயணம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். உனக்கான பக்கபலமாய் உன் கையை பிடித்து இந்த முருகப்பெருமான் உனக்கான வாழ்க்கையை ஒளிரச் செய்வேன். அந்த நேரத்தில் முருகா, கந்தா, கடம்பா என்று என்னை மனதார வேண்டி என் அருளை பெறுவதற்காக ஓடோடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு. நீ உண்மையோடும் ஆன்மீக உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன் முருகா என்று என்னை அழைப்பது அழைத்தவுடன் நான் உன் கண்முன் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு நான் காட்சி தருவேன். நான் உனக்கு சொல்றதை எல்லாம் கேட்காமல் புரியாமல் நடந்து கொள்வதால் தான் நீ எந்த பலனையும் அடைய முடியவதில்லை. சொல்கிறது புரிகிறதா? உன் மனதில் ஒன்று தோன்றும். இப்பொழுது கெட்டவர்களுக்கு கெட்டது செய்பவர்களுக்கு நன்றாக இருக்கும் பொழுது நல்லவர்களாக நான் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டும் ஏன் முருகா எனக்கு தர வேண்டும் என நினைக்கிறாய், என்னிடம் கேட்டுக்கிறாய்.
இதே போலத்தான் எல்லோருமே இப்படித்தான் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் நல்லவர்கள் புலம்புவது எப்பொழுதும் வரும் தொடர்கதைதான். புரிகிறதா? ஒன்றுக்கும் உதவ மாட்டாய் என்று உலகம் உன்னை உதைத்தாலும் ஓடுவதை நிறுத்தாதே. வெற்றிக்காக ஓடுவதை நிறுத்தாதே. ஏனென்றால் வாழ்க்கையில் நீ உயர்ந்த லட்சியத்தை ஏற்படுத்திக்கொள். உனக்கான லட்சியத்தை ஏற்படுத்திக்கொள். அதற்காகவே உன்னை மனிதனாக கடவுள் படைத்திருக்கிறார் என்பதை முதலில் நீ அதிர்ஷ்டக்காரன் என் செல்லமே. அதே நேரத்தில் குறிக்கோள்களை இல்லாமல் வெறுமனே வாழ்வதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒரு அர்த்தமும் இல்லை. நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ ரோஜாவா தாமரையா அல்லியா என்பது ஒரு விஷயமே அல்ல. நீ மலர்கிறாயா, இந்த பூக்களில் எல்லாம் சேர்ந்து நீ மலர்கிறாயா என்பதுதான் பிரச்சனை. யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோலத்தான் உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. அவர்கள் பக்கம் கூட திரும்பி பார்க்காதே. ஏனென்றால் அவர்கள் உன்னிடம் நல்ல எண்ணத்தோடு பழகுவார்கள். பிறகு பழகி உன்னை நடித்து ஏமாற்றி உன் முதுகிலே குற்றி விடுவார்கள். துரோகிகளை என்றும் பக்கத்தில் வைத்து கொள்ள வேண்டாம். உன்னை ரெண்டு அடி அடிப்பவர்களை கூட நீ பக்கத்தில் வைத்துக் கொள்ளலாம். அவர்கள் அதை மனதில் இருப்பதை கொட்டி விடுகிறார்கள். ஆனால் துரோகிகள் அப்படி கிடையாது. உன்னிடம் பேசி நல்லவர்கள் போல பழகி உன்னையே ஏமாற்றி உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்து விடுவார்கள். ஆம் செல்லமே, இந்த முருகப்பெருமான் அதைத்தான் சொல்கிறேன். உன் வீட்டு குலதெய்வத்தோடு உன்னை தேடி வந்துள்ளேன். நீ மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஆம், இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.